இப்போது பீகார் தேர்தலில் கிட்டத்தட்ட வெற்றி உறுதி அப்படின்ற மாதிரி தான் அங்கேருந்து நிலவரங்கள் வருது. இந்த பீகார் தேர்தல் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியாகவும் அல்லாமல் இந்தியா கூட்டணியில் ஒரு முக்கிய தலைவராக அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்கள். இந்த சைடு வந்து இந்த வண்டியில் போகும்போது பிரியங்கா காந்தி பின்னாடி நிற்கிறாங்க, இந்த சைடு தேஜஸ்வி நிற்கிறாரு, இந்த சைடு ராகுல் காந்தி நிற்கிறாரு. அப்போ தேசிய அரசியலில் வந்து இன்றைக்கி வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு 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 மிகப்பெரிய அந்தஸ்தை வந்து அடைஞ்சிருக்காரு. இப்போ ஸ்டாலின் அவர்களோட காலம் இது, ஸ்டாலின் அவர்களோட நேரம் இது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணியில் இருக்க நிதிஷ்குமார் அவர்கள் இல்லை அவங்க கூட சார்ந்தவர்கள் தோக்குறாங்க, மிக மோசமாக தோக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒரு 4-5 எம்பி இப்போ அதிருப்தியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. பீகாரில் வந்து போதிய முக்கியத்துவம் கொடுக்கல, ஆந்திராவுக்கு நிறைய கொடுத்தாங்க. நான் வந்து இது வியூகங்கள் இல்லை, ஒருவேளை பிஜேபி அங்கே தோக்குதுன்னா இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம், நான் அதை பற்றி பேசுகிறேன். பீகார் வந்து ஒரு பெரிய ஸ்டேட், கிட்டத்தட்ட ஒரு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள்கிட்ட எண்ணிக்கை இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்த நீங்கள் வந்து ஆட்சி இழக்கிறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகிடும்னா பிஜேபிக்கு வந்து ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்.
மக்களை தவறான ஒரு பாதையில வழிநடத்தி கொண்டு போறாரு. இது தேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
இல்லை இல்லை, தேசத்துக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை, தேசத்துக்கு உங்களால் தான் ஆபத்து, தேர்தல் ஆணையத்தில் தான் ஆபத்து. நான் பாரதிய ஜனதா கட்சியை கூட ஃபஸ்ட்டு அக்யூஸ்டுன்னு இதில் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒத்து ஊதுறதுனால தான் அவங்க பொழைக்கிறாங்க. செத்து போயிட்டான்னு சொன்னவன் கும்பல் கும்பலாக வந்து டீ குடிக்கிறாங்க, கும்பல் கும்பலாக வந்து ராகுல் காந்தியை பார்த்து வாழ்த்து பெறுறாங்க. நாண்டுக்கிட்டு தொங்க வேணாம், இதுக்கே மக்கள் நம்பிக்கை பெற்று நீங்கள் வாக்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுட்டு போகிறீங்க, இவ்வளோ தானே. இதை கூட 5 வருஷம் கழிச்சு பண்ண முடியாமல் இந்த திருட்டு வேலைலாம் பண்ணுறீங்கன்னா இது என்ன என்ன அரசியல் இது?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் அந்த வாக்குரிமை பேரணி மிகப்பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று போய் இதில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பேசினார். ராகுல் காந்தி சொல்கிறாரு, 2014லேயே குஜராத் மாடல்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த குஜராத் மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு திருட்டு மாடல் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியும் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இந்த பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்தியா கூட்டணி எல்லோருமே அங்கே போய் அந்த பிரச்சாரங்களில் ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம். இந்த பீகார் தேர்தல் குறித்தும் இந்த ராகுல் காந்தி அவருடைய வாக்குரிமை பேரணி குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட டெய்லி அடிக்கடி பேசிகிட்டு இருக்கோம். நேற்று நைட்டு கூட ஒரு நண்பர்கிட்ட பேசினேன். அவர் ஒரிசாவில் இருக்கார், ஒரிசாவில் பத்திரிக்கையில் வேலை செய்கிறாரு. பட் பீகார் எப்படி ஓட்டு போடும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி இப்போது அங்கேயே போயிட்டு தங்கி வேலை பார்க்குறாரு. ராகுல் காந்தியோட இந்த பயணம் என்பது ஆல்ரெடி வந்து அங்கே தேஜஸ்வி யாதவ் வந்து போன முறையே வந்து 1-1.5% தான் ஆட்சி போச்சு, ஆர்ஜேடிக்கு வரல. இந்த வாட்டி அவங்க திருப்பியும் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆர்ஜேடியுமே அங்கே கட்சி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. கூட ராகுல் காந்தி போயிட்டு இந்த பிரச்சாரம், நாடு தழுவிய பிரச்சாரம், அதை தாண்டி அது பீகாரில் அவங்க வந்து கூர்மைப்படுத்தி அந்த பிரச்சாரம் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு நல்ல ஒரு பேசுபொருள், மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குன்ற மாதிரி நமக்கு களத்துலேருந்து செய்தி வருது. இது களத்துலேருந்து வர செய்தி. பட்டு தேர்தல் ஆணையத்தினோட நடத்த கடந்த காலத்தினுடைய வரலாறுலாம் பார்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் பயம் இருக்குது. எங்கே இவங்க ஏதோ வேலைகள் சில திருட்டு வேலைகள் எதனா பண்ணி கிண்ணி போயிடுவாங்களோ. ஏன்னா ஒரு 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கிறன்றது விளையாட்டு கிடையாது. இதெல்லாமே வந்து நல்ல செழிப்பாக போயிட்டு இருக்கும்போது கூட திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியாகவும் அல்லாமல் இந்தியா கூட்டணியில் ஒரு முக்கிய தலைவராக அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்கள். இந்த சைடு வந்து இந்த வண்டியில் போகும்போது பிரியங்கா காந்தி பின்னாடி நிற்கிறாங்க, இந்த சைடு தேஜஸ்வி நிற்கிறாரு, இந்த சைடு ராகுல் காந்தி நிற்கிறாரு. ஸோ அப்போது நான் கடந்த நேர்காணலில் கூட பார்த்திங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுருவேன். அதை விட அதிகமான சந்தோஷம் எனக்கு வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அப்போ தேசிய அரசியலில் வந்து இன்றைக்கி வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு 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 மிகப்பெரிய அந்தஸ்தை வந்து அடைஞ்சிருக்கார். குறிப்பாக சொல்லணும்னா கடந்த காலத்தில் வந்து முலாயம் சிங் யாதவுக்கு இது மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. லாலு பிரசாத் அவர்களுக்கும் இதை விட அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தது. பட் அவருக்கு வயது முதிர்வு, அதனால் அவரால் சரியாக ஈடுபட முடியாத காரணங்கள். அந்த மாதிரி மம்தா பானர்ஜி அவர்களுக்கு முக்கியத்துவம் இருந்தது. இப்போ ஸ்டாலின் அவர்களோட காலம் இது, ஸ்டாலின் அவர்களோட நேரம் இது. இப்போது பீகார் தேர்தலில் கிட்டத்தட்ட வெற்றி உறுதி அப்படின்ற மாதிரி தான் அங்கேருந்து நிலவரங்கள் வருது. அப்படி நடக்கும்போது நீங்கள் கேட்ட அந்த பெரிய கேள்வியில் கடைசியான பார்வை வந்து எந்த அளவுக்கு இது முக்கியம் இந்த தேர்தல் அப்படின்னா, இந்த பீகார் தேர்தல் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து 3 முறை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு 32 சீட்டு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து அந்த எண்ணிக்கை கணிசமாக சிங்கிள் மெஜாரிட்டி வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அண்ணாமலை போன்றவர்கள் மீது அவங்க கோபம் கூட வந்திருக்காது. பட் இங்கே என்ன பிரச்சனை சூட்சுமம்னா, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணியில் இருக்க நிதிஷ்குமார் அவர்கள் இல்லை அவங்க கூட சார்ந்தவர்கள் தோக்குறாங்க, மிக மோசமாக தோக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்ஜேடியை வந்து அங்கே திருப்பி வலுப்பெற்றுவிடும், காங்கிரஸ் அங்கே திருப்பி வலுப்பெற்றுவிடும். அது நடந்ததுக்கப்புறம் யாரோ ஒரு 4-5 எம்பி நம்ம லோக்கல் பாலிடிக்ஸில் போகலாம். குறிப்பாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை விட நீங்கள் மாநிலத்தில் அரசபையில் இருக்கிறீங்க, அமைச்சராக இருக்கீங்கன்னா நிறைய பேர் அதை தான் விரும்புவாங்க. அப்போ அதிருப்தியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. பீகாரில் வந்து போதிய முக்கியத்துவம் கொடுக்கல, ஆந்திராவுக்கு நிறைய கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள், நிதிஷ் போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் யாரோ ஒருத்தர் நாளைக்கு நான் வந்து இது வியூகங்கள் இல்லை, ஒருவேளை பிஜேபி அங்கே தோக்குதுன்னா இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம், நான் அதை பற்றி பேசுகிறேன். அப்போ அங்கே வந்து ஒரு 3-4 எம்பி பிஜேபியை சேர்ந்தவங்களே ஒன்று ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு மாநில கட்சியில் சேர்றாங்க, இல்லை வயது முதிப்பு. ஏன்னா நிறைய பேர் எம்பி நமக்கு சராசரி ஏஜ் பார்த்திங்கன்னா எல்லாமே 60-65+ தான். அப்போ பை எலெக்ஷன்லாம் வருது அப்படின்னும் போது பீகார் வந்து ஒரு பெரிய ஸ்டேட், கிட்டத்தட்ட ஒரு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள்கிட்ட எண்ணிக்கை இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்த நீங்கள் வந்து ஆட்சி இழக்கிறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகிடும்னா பிஜேபிக்கு வந்து ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட், மெஜாரிட்டி கவர்மெண்ட் இல்லை. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஓகே ரைட்டு, மிச்சம் யார் யார் எப்போ என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்றது தெரியாது. இப்போ இன்னொன்று சந்திரபாபு நாயுடு அவர்களுக்குமே வந்து திருப்பி மறுபடியும் ஆட்சிக்கு வரணும். இப்போ அங்கே வந்து ஜெகன் வந்து சாலிடாக இருப்பாப்புல திருப்பி வரும்போது. இப்போது ஜெகனை எதிர்த்து அரசியல் வியூகங்கள் எடுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நாயுடு அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டான நேரத்தில் கரெக்டாக அந்த அலையன்ஸ் மாறக்கூடிய தன்மை படைத்தவர். அதாவது நிறைய நேரத்தில் அவர் போகிற அலையன்ஸ் வந்து பாசிட்டிவாக போகும். இப்போ உதாரணத்துக்கு தமிழகத்தில் எடுத்திங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்கன்னா, பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சுருந்தா ஒரு 7 சீட்டு இல்லை 10 சீட்டு வந்திருக்கும். ஆனால் அப்போ கூட்டணி வைக்கல, தனியாக நின்னாங்க. ஆனால் இப்போது தனியாக நின்னா இன்னும் பலம் ஜாஸ்தி அவங்களுக்கு அப்படின்னும் போது இன்றைக்கி போய் கூட்டணி வைக்கிறாங்க. இதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிறைய வாட்டி ஆயிருக்கு. அப்போ coming back to Chandrababu Naidu, நீங்கள் அவரை வைத்து பார்க்கும்போது அவரோட நிலை எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும் கடைசி வரலாம் அப்படின்றது ஒரு டவுட்டு. நாளைக்கு திடீர்னு இப்போ ஒரு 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 சில மாற்றங்கள் வருது, ஒரு 2 ஸ்டேட்டு அடி வாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பயம் வரும். பட் அதனால் அதே தான் வந்து முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவோட அந்த கூட்டணி கட்சிகளோட அந்த புதிய அத்தியாயம் வந்து இங்கேருந்து தொடங்கப்பட போகிறது. எப்போ ஜனநாயகத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் அதில் பீகார் வந்து பங்கு பெற்றிருக்கு. அதனால் பீகார் மக்கள்கிட்டே அவர் கிட்டத்தட்ட அவர் வந்து பிரச்சாரத்துக்கு தான் போயிருக்கிறாரு அங்கே. அவர் வந்து ஏதோ நானும் கலந்துக்கினேன் அப்படின்ற மாதிரி இல்லை. அவர் கிட்டத்தட்ட வாக்கு சேர்க்கிற அந்த முறை, நாங்கள் பலமாக இருக்கிறோம், எங்கள் அணி பலமாக இருக்குது, எங்களை பலவீனப்படுத்துறதுக்கு ஓட்டு திருட்டு நடக்குது அப்படின்ற மாதிரி அந்த துணியில் அந்த ஒற்றை புள்ளியில தான் எல்லாரும் சேர்றாங்க.
ஆனால் வலதுசாரிகள் வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதாவது தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி வலு விளந்து கொண்டே வருது, இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம், அதனால் ஏதாவது ஒரு டிராமாவை போட்டு இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாம் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற வைக்க பார்க்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டுலாம் இல்லைங்க, வெற்றி தோல்வி தான் முதல்ல. அவங்களுக்கு ஒத்துமையாக வராங்க. நீங்களும் வந்து உங்களுக்கும் கூட்டணிலாம் இருக்குது, நீங்களும் சந்திரபாபு நாயுடு கூப்பிடுங்க, ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், இதில் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு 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 பேச்சுக்கு சொல்கிறேன், பீகாரில் கூப்பிட்டிங்கன்னா போய் பிரச்சாரம் பண்ண மாட்டார். அவர் ஃபுல் ஃபோக்கஸ்டாக தமிழ்நாட்டில் இருக்கார். ஏன்னா இங்கே திருப்பி ஆட்சிக்கு வரணும், இது நான் இங்கே இருக்கிறது ஓட்டு வாங்கி இங்கே ஜெயிக்க போப்போனா அதை விட்டு பீகாரில் பட் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்திய கூட்டணியில் நிறைய பேர் இப்போ மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் வந்து அந்த கிரவுண்டு வந்து ஒன்றும் பயம் கிடையாது. மேபி அழைச்சாங்கன்னா அவரும் போய் பிரச்சாரம் பண்ணுவார். அகிலேஷ் யாதவும் சரி, எதிர்கட்சியில் தான் இருக்கிறார். இருந்தாலும் அகிலேஷ்க்கு வந்து பீகாரில் ஒரு ட்ராக்ஷன் இருக்குது, ஹிந்தி பேசக்கூடிய தன்மை படைத்தவர். அப்போ அந்த மாதிரி எல்லாருமே அங்கே போய் பேசும்போது கண்டிப்பாக என்னென்னா பிஜேபி பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனுடைய பயத்தோட நீச்சு பிரச்சாரம் தானே பண்ணுறாங்க வண்டி.
தேர்தலை நேர்மையாக சந்திக்கலாம், இது போன்ற டிராமா தேவையில்லை. அதாவது வாக்கு திருட்டுன்னு சொல்லி ஒரு டிராமா பண்ணி தேவையில்லையே.
இல்லை அதை பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடாது. இல்லை அதை பிஜேபி சொல்லக்கூடாது. அவங்க வாக்கு திருட்டு,
தேர்தல் ஆணையம் ஆதாரத்தை கேட்டாங்க, இன்னும் ஆதாரத்தை கொடுக்கல. நீங்கள்
அவங்க ஃபஸ்ட்டு காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியது வந்து தேர்தல் ஆணையத்தை தான். நீங்கள் எதுக்கு குறுக்க மறுக்க ஓடி வரீங்க பாரதிய ஜனதா கட்சி? நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுலே பிரச்சனை இருக்குது, அடடா கதை அப்படி போதானோன்னா. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, குஜராத்லேயே நீ இப்படி தான் ஜெயிச்சியா, இதுதான் நடக்குதா, இதுதான் சங்கதியான்னு சொல்லி இப்போ வந்து ஒரு புது விஷயத்தை கொளுத்தி போடுறாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குன்றதான் தேர்தல் ஆணையம் தான் வந்து நிரூபிக்கணும்.
இல்லை அதுக்கு பதில் கொடுக்குறாங்கல்ல. நீங்கள் ஜெயிச்ச இடங்கள்லாம் குற்றச்சாட்டு இல்லை, தோத்த இடங்கள்ல மட்டும்.
ஆமாம், தோக்குற இடத்துல தானே ஏன் பிரச்சனை வருதுன்னு ஜெயிச்ச இடத்துல நாங்கள் நீங்கள் யதார்த்தமாக பேசுங்க.
ஜெயிச்சிட்டா ஓகே, நான் ஜெயிச்சிட்டேன், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு எல்லா அரசியல்வாதியும் 199% சொல்லிட்டு போயிடுவாங்க. தோத்த இடத்துல தான் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. ஏன் தோத்துச்சு, எந்த பாகத்தில் ஓட்டு என்ன போச்சு, எங்கே போச்சு, இவன் சிரிச்சானே நம்மளை பார்த்து பிரச்சாரத்துக்கு போனப்போ ஏன் இவர் நமக்கு ஓட்டு போடல, ஓட்டை யாருன்னா திருடிட்டு போயிட்டாங்களா, இல்லை ஓட்டே போட வரலையா, இல்லை துட்டை வாங்கிட்டு மாற்றி போட்டாங்களா, அந்த கணக்கெல்லாம் எடுப்பாங்கல்ல. காங்கிரஸ் கட்சி தானே பாதிப்புக்குள்ளாயிருக்கு, அதனால காங்கிரஸ் கட்சி கணக்கு எடுக்குது. கணக்கு எடுத்து பார்க்கும்போது அடாடா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி கொஞ்சம் ஓட்டர் ஸ்லோ லிஸ்ட்டை தூக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் இது தெரியுது. அது காங்கிரஸ் கட்சி வந்து ஸ்லோ. இதில் ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு 10 நாள் இல்லை ஒரு வாரத்தில் தேர்தல். அதாவது நாட்டில் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, முன்னாடிலாம் வந்து வாக்கு எண்ணிக்கை முடிந்த உடனே சுமாராக 60% வாக்கு வந்து பதிவாயிருக்குன்னு சொன்னால், மறுநாள் காலையில் வந்து சொல்லுவாங்க 61% இல்லை 61.5%, ஒரு 0.75%லேருந்து ஒரு 1.5% வரலும் சொல்லுவாங்க இவ்வளோ ஓட்டு கூடி இருக்குன்னு. அதுக்கே அன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் அரசியல்வாதிகள்லாம் கேள்வி கேட்பாங்க, அது எப்படி 1.5% கூடிச்சு, அது எப்படி 1% கூடிச்சு? அப்போ இவங்க சொல்லுவாங்க, இல்லை தபால் ஓட்டு இருக்குது, அதுக்கப்புறம் 5 மணிக்கு மேலே கவுண்டரில் வந்து டோக்கன் கொடுத்தாங்க, அவங்க வந்து போட்டாங்க, அப்புறம் ஒரு சில கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்தது, 12 மணிக்கு மேலே 1 மணிக்கு மேலே அந்த நம்பர்லாம் வந்தது, அதை நாங்கள் விடிகாத்தில் தான் கணக்கு பண்ணி இப்போ உங்களுக்கு 11 மணிக்கு பத்திரிகையாளர் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு பேசு பொருளாக இருந்தால் அது முடிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி காலத்தில் என்னென்னா 5%, 10%, 11%லாம் காட்டுறாங்க. 70% போலிங் வாக்குப்பதிவுன்னா மறுநாள் காலையில் கேட்கும்போது 82ன்றாங்க, 81ன்றாங்க. இந்த மாதிரி நிறைய மாநிலத்தில் நிறைய பாராளுமன்ற தொகுதியில் நடந்திருக்கு. அப்போ இது எனக்கு ஏமாத்து வேலையா இல்லை தெரியுது. ஒரு பத்திரிகையாளராக இது நான் முன்னாடி பார்க்காத ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் எனக்கு காட்டுறீங்க அப்படின்னு நான் ஒரு பத்திரிகையாளர்னா நீங்கள் எதுக்கு ராகுல் காந்திக்கு போகணும்? அவர் ஒரு பெரிய தலைவர். ஒரு சாதாரண பத்திரிகைக்காரனுக்கே இந்த கேள்வி வருதுல்ல. ஏன் முன்னாடியும் கலெக்டர் இருந்தாங்க, முன்னாடியும் தேர்தல் ஆணையம் இருந்தது, முன்னாடியே ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருந்தாங்க. அன்றைக்கும் அதே டொயின் டொயின் அமுக்குற மிஷின் தான். அன்றைக்கும் வந்து கணக்கு போட்டு கையில் போட்டு மேனுவலாக சொல்லுவாங்க, தேர்தல் ஆணையர் வந்து சொல்லுவார். ஆனால் இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்தில் ஒண்டி ஏன் இந்த வாக்கு வங்கி வித்தியாசம், ஏன் இந்த பதிவான ஓட்டுக்கும் மறுநாள் காலையில் நீங்கள் சொல்கிற ஓட்டுக்கும் ஏன் அந்த வித்தியாசம்? அப்போ இதெல்லாம் தானே உங்கள் மேலே சந்தேகம் வருது. நீங்கள் அதாவது தேர்தல் ஆணையம் வந்து எங்களை சந்தேகப்படாதீர்கள் அப்படின்னு சொன்னால் எனக்கு சிரிப்பு தான் வருது.
பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கிறாங்க.
நீங்கள் தான் முதல்ல வைக்கணும் அஃபிடாவிட்டு பிரமாண பத்திரம்லாம் தேர்தல் ஆணையர் தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர்த்து வேற இல்லை. பகவத்கீதை மேலே, குரான் மேலே, அதுக்கப்புறம் பைபிள் மேலே, அதுக்கப்புறம் இந்திய கான்ஸ்டியூஷன் மேலே நாலுத்துலேயும் வச்சு பண்ணணும். என்ன கேட்டால்
இல்லை, ராகுல் காந்தி மீது கடுமையான சட்ட நடவடிக்கை தேர்தல் ஆணையம் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மக்களை தவறான ஒரு பாதையில வழி நடத்தி கொண்டு போறாரு, இது தேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
அதான் ஆல்ரெடி இல்லை இல்லை, தேசத்துக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை. தேசத்துக்கு உங்களால் தான் ஆபத்து, தேர்தல் ஆணையத்தில் தான் ஆபத்து. நான் பாரதிய ஜனதா கட்சியை கூட ஃபஸ்ட்டு அக்யூஸ்டுன்னு இதில் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒத்து ஊதுறதுனால தான் அவங்க பிழைக்கிறாங்க. உங்கள் வேலையை வாங்குற சம்பளத்துக்கு தேர்தல் ஆணையராக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா? பண்ணுறதில்ல.
அது விளக்கம் கொடுக்குறாங்கல்ல.
என்ன விளக்கம் கொடு? செத்து போயிட்டான்னு சொன்னவன் கும்பல் கும்பலாக வந்து டீ குடிக்கிறாங்க, கும்பல் கும்பலாக வந்து ராகுல் காந்தியை பார்த்து வாழ்த்து பெறுறாங்க. நாண்டுக்கிட்டு தொங்க வேணாம் இதுக்கே.
சரி, என்ன பண்ணியிருக்கணும்? சரி, அட்லீஸ்ட் அமைதியாக இருக்கலாம்ல தேர்தல் ஆணையம், அரசியல்வாதி மாதிரி பேசாமல். அதுதான் அங்கே வந்து அனுராக் தாக்கூர் போன்றவர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் பிரதமர் மோடி கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களாம் பேசிட்டு போக போகிறாங்க. நீங்கள் எதுக்கு யாரோ புதருக்குள்ள இல்லைன்ற மாதிரி கத்திட்டு கத்திட்டு ஓடி வரீங்க? தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் யார்? எல்லாருக்கும் பொது தானே, ஒரு ஒரு தனியான ஒரு ஒரு இண்டிபெண்ட்டாக இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம் தானே, அரசாங்க நிறுவனம் தானே. நீ எதுக்கு வந்து எதுக்கு தக்காளியில் போடுற அந்த இது தக்காளி மாதிரி நீங்கள் எதுக்கு கொதிக்கிறீங்க? எதுக்கு கொதிநிலையில் இருக்கிறீங்க? என்ன சொல்லிட்டாரு? அதை நியாயப்படுத்துங்க, நேர்மையாக நடத்துங்க, ஓட்டெல்லாம் எங்கேயோ போகுது, போடாமல் பார்த்து இதுதானே சொன்னார் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ராகுல் காந்தி. காங்கிரஸ்க்கு ஓட்டு குறையுது ஒரு 10% கொஞ்சம் லைட்டாக போட்டு விடுங்க, அப்புறம் எங்களுக்கு பார்த்து செய்யுங்க இந்த மாநிலத்தில், அப்புறம் வந்து எங்களால் ஜெயிக்கிற மாதிரி தெரில மேயர் தேர்தலில், அதனால் கொஞ்சம் 4 ஓட்டு குத்தி கொடுங்க, இதெல்லாமே கேட்டார் ராகுல் காந்தி. இதெல்லாம் நடக்குதுல்ல, இதை கேட்டார் ராகுல் காந்தி. நேர்மையாக நடத்துங்க, லிஸ்ட்டு ஒழுங்காக வைங்க. அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஆளை சேர்த்து கொடுக்க சொல்லி கேட்கல, யாரும் ஓட்டு ஆதரவாக போடுங்கன்னு கேட்கல, நேர்மையாக நியாயமாக நடத்துங்கன்னு கேட்டதுக்கு அவர் மேலே நீங்கள் வந்து திருப்பி மடை மாத்துறீங்கன்னா அது என்ன விதமான அரசியல் அது? நீங்கள் அரசியல், உங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? ஓட்டு போட்டாங்களா, என்னம்மா சொன்னம்மா, இதுதான் வேலை. இந்த ஆள் மாறாட்டம் பண்ணுறது, ஓட்டு நீக்கிறது, ஓட்டை சேர்க்கறது, ஒரு கட்சிக்கு உதவுறது, இதெல்லாம் பித்தலாட்டமாக இல்லையா சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்து வந்து கட்சிக்காரங்க பண்ணுறாங்கன்னா அவங்க கட்சிக்குள்ள ஒரு விசுவாசமாக இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம், இந்த மாதிரி மட்டமான இழிவான செயலெல்லாம் அரசியல்வாதிகள் செய்வாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு எங்கே போச்சு மாண்பு? இப்போ இன்றைக்கி தேர்தல் ஆணையம்னா சந்தி சிரிக்குது இல்லை, நல்லாவா இருக்குது இதெல்லாம் கேட்குறதுக்கு? மற்ற மேலை நாடுகளை பற்றி என்ன நினைப்பாங்க? மட்டமாக நினைக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஓட்டெல்லாம் திருட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்கிறாங்கப்பா. ஒரு காலத்தில் இருந்தது பூத் கேப்சரிங் இருந்தது. அது என்னென்னா மொத்தமாக நடக்காது. ஏதோ ஒரு பூத்தில் ஒரு குண்டா ஒருத்தன் இல்லை ஒரு ரவுடி பையன் ஒருத்தன் போயிட்டு பொட்டி தூக்கின்னு போயிடுவாங்க, இல்லை ஆளை வச்சு கல்லை ஓட்டு போடுவாங்க. ஏதோ ஒரு பூத்தில் நடக்கும், 2 பூத்தில் நடக்கும். மொத்தமாக கொத்தாவா பண்ணுவீங்க? ஓட்டர்ஸ் ரோலேவா அடமானம் வைப்பீங்க? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அரசியல் கட்சியோட அவங்களோட தலையாய கடமை என்ன? மக்கள் நம்பிக்கை பெறுறது, ரைட்டா? மக்கள் நம்பிக்கை பெற்று நீங்கள் வாக்கு வாங்குனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுட்டு போகிறீங்க, இவ்வளோ தானே. இதை கூட 5 வருஷம் கழிச்சு பண்ண முடியாமல் இந்த திருட்டு வேலைலாம் பண்ணுறீங்கன்னா இது என்ன அரசியல் இது?
நன்றி. நான் நிறையா நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.